வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. அனைவருக்கும் இரவு நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ ஆறாவது சபரிமலை பயணத்தில் விழுப்புரம் பைபாஸ் தாண்டுறோம். மணி பார்த்தீங்கன்னா பத்தரை அந்த ரேஞ்ச் ஆகுது. விழுப்புரம் பைபாஸ் யார் யார் நாளை சபரிமலை வருகின்றன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊர்லேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னு மறக்காமல் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஹார்ட்டு போடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. எங்கள் அருள் குருசாமி கூட இந்த பயணம் தொடருது. இருக்கிறார் பாருங்கள் அருள் குருசாமி அவர்கள். ரமேஷ் குருசாமி இருக்கிறாரு, சண்முகானந்த குருசாமி இருக்கிறாரு, வினோத் குருசாமி இருக்கிறாங்க. அனைத்து நண்பர்கள் நாங்கள் எல்லாமே சிறு சிறு வயதிலிருந்து எல்லா நண்பர்கள் இன்று சபரிமலை சென்று கொண்டிருக்கிறோம். இந்த நான்கு நாள் பயணத்தில் நாங்கள் எங்கெல்லாம் கடந்து போகிறோன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம். நீங்களும் எங்கெல்லாம் கூட பயணம் பண்ண மாதிரி வந்து வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருங்க. நம்ம நண்பர் எல்லாரையும் வண்டியில் இருக்கிறாங்க, பாருங்கள் இந்த வீடியோவில். எல்லாரையும் காட்டுங்க. ஏன் ரமேஷ் அண்ணா காட்டுங்க.
KARNA EXPRESS வராரு. படுங்க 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 படுங்க.
Hi friends.
அப்புறம் அவர் வீடியோவை கன்வெர்ட் பண்ணிப்பாங்களா?
உன் முகத்தை காட்டலையாப்பா? உன் முகத்தை திருப்பி காட்டுதா? ஆ, அருள் குருசாமி அவர் தான். ஆ, பளிச்சுன்னு தர்றார். இந்த ரோடு காட்டுங்க, ஏன் போங்க. அப்படியே பிடிங்க. எவ்வளோ செகண்டு? ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் போட்டோம். லைட்டிங் வர பார்க்கலாம். ஒயிட் லைட் போடுறதுக்கு கை வலிக்குதா சாமி?
இல்லை இல்லை, மூணு நிமிஷம் மேலே போகுது.
போட்டோம் போட்டோம்.
தம்பி காட்டாது, தம்பி காட்டாத தம்பி தூங்காவே சிரிச்ச மாதிரி இருக்கிறது. ரமேஷ் அண்ணா காட்டுமா? ஏப்பா திருப்பதி பள்ளிக்கோட்டை பெருமாள் மாதிரி பார்த்துக்கிறாரு பாரு. ரமேஷ் அண்ணா காட்டுமா? சும்மா ஃபேன் காற்று வாங்கிறதுக்காக எதுக்கு சாமி ரேடியோவா?
ரேடியோ.
அருள் அண்ணனை சிறந்த ஒரு கேமராமேனா ஆக்கலை. இந்த நாலு நாளில் நாங்கள் தெரியாமல் வண்டியில் முன்னாடி உட்காந்துட்டாங்க. லைட்லாம் வருது, அழகாக இருக்கும். அந்த இடம் வரைக்கும் எடுக்கும், அப்படியே இருக்கும். அது வந்து பாருங்க, ஜெகஜோதியாக இருக்கும்.
எங்க நிறுத்த போறீங்க? பதினொன்றாவது
தான்.
என்ன சார் இது?
தோட்டப்பா நிறுத்தலாம்.
வண்டி லைட் தேவை.
திருச்சி ஓவர் பிரிட்ஜு அப்படியே பாண்டிச்சேரி போகுது.
ஆ ஆ.
வரைக்கும் போனா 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 போறா வேற வெங்கி.